First Page நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக தனித்து போட்டிங்கிற ஒரு அறிவிப்பு பகிரங்கமாக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நம்ம எப்படி இதை பார்க்குறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையும் அப்படிங்கிற ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பேசுபொருள். இந்த கூட்டணியில் தவெக இணையிற விஷயத்தில் விஜய் அவர்கள் தவற விட்டுட்டாரா, இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை விஜய் அவர்கள் தவற விட்டுட்டாரா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோணமாகவும் கூட இருக்குது. காரணம் என்னென்னா, கூட்டணி ஆட்சி பாஜக அதிமுக NDA கூட்டணி, இந்த கூட்டணி ஆட்சி தான் 2026 அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டணி ஆட்சி அமையன்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அப்படிப்பட்ட ஒரு சூழலை விஜய் அவர்கள் தவிர்த்து விட்டாரா, தவறி விட்டாரா, கூட்டணி வைக்கிறதுல தப்பு கணக்கு போட்டுட்டாரா அப்படிங்கிற ஒரு கோணமும் இருக்கும். காரணம் என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணியில் தவெக இணைந்திருந்தால், கூட்டணியில் இணைந்திருந்தால் விஜய் அவர்கள் ஒரு துணை முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா முதலமைச்சர் அப்படிங்கிற இப்போ தனித்து நின்னா மட்டும் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது. தனியாக நிற்கணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியமே இல்லைங்கிற ஒரு கள நிலவரம் தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாபெரும் இயக்கம் திமுக அதிமுக, இங்கே பாஜக பெரிய அளவில் அவங்களுடைய அரசியல் முன்னெடுப்பு, கூட்டணி நிலைப்பாடு தீவிரமாக கணக்கு போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விஜய் அவர்கள் தனித்து நிற்கணுங்கிறதுல அது சாமர்த்தியமான ஒன்று, தைரியமான ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு தைரியமான முடிவெடுக்கிறதுக்கு மிகப்பெரிய மன தைரியம் வேணும். அப்படிப்பட்ட முடிவை விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறார். அது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் வெற்றி பெறணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறது அப்படிங்கிற வர சூழலை தான் விஜய் அவர்கள் தடுமாறப் போகிறார் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. காரணம் ஏன் இது அழுத்தம் திருத்தமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பாஜக அதாவது அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, பிளவுவாத அரசியல் பண்ணுறவங்க கூட கூட்டணி இல்லை, அதாவது திமுகவுடன் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பெருவாரியாக விஜய் அவர்கள் விமர்சனமே வைக்கிறது இல்லை. ஒருவேளை பாஜகவிலிருந்து அதிமுகவை வெளியே வந்தால் நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு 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 பாயிண்ட்ல ஒரு வழி இருக்குது அப்படின்னு விஜய் அவர்கள் யோசிக்கிறார். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறதான் நம்முடைய பாயிண்டாக இருக்குது. காரணம் என்னன்னா, எந்த சூழலிலுமே பாஜகவிலிருந்து அதிமுக வெளியேறுவதற்கோ அல்லது எடப்பாடி பழனிசாமி நினைத்தா கூட பாஜகவிலிருந்து வெளியே போவதற்கு வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல், ஒரு கடிவாளம் போட்டு கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய அளவில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு நிலைப்பாடு மோசமான தடுமாற்றமாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் எப்படி பாஜகவிலேருந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக வெளியே வரும், நம்ம கூட்டணி வைத்திடலான்னு தவெக அப்படின்னு நினைக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு விமர்சனங்கள், ஒரு கருத்து வந்து போய்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் தவெக வந்து தனித்து நிற்கணுங்கிறது ஒரு மெஜாரிட்டியை காட்ட முடியாது. கட்சியினுடைய வளர்ச்சி ஒருவேளை இந்த 2026க்கு அப்புறம் அடுத்த தேர்தலில் அடுத்த 5 ஆண்டு திட்டம் தான் விஜயோடைய திட்டமாக இருக்குமா? இந்த முறை நம்ம ஒரு பல்சை போட்டு பார்க்கலாம். இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் விஜய் அவர்கள் ஒரு தடம் பதிக்காவிட்டால், அவருடைய அரசியல் முன்னெடுப்புகளை சரியாக காய் நகர்த்தாவிட்டால், அதற்கு ஏதாவது ஒரு அசக பிசக ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் ஏற்பட்டால் அடுத்த எலெக்ஷனில் விஜய் அவர்களுக்கு தவெக அதுக்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக மிகப்பெரிய அளவில் குறைவதற்கு வாய்ப்பு தான் அமையுமே தவிர உயர்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் இந்த தேர்தல் வந்து விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டில் சொன்ன மாதிரி எங்களுடைய இலக்கு 2026 சொன்னார் பார்த்தீங்களா, அந்த இலக்கு 2026 இலக்குங்கிறது தவெகவுக்கு உண்மையாக உறுதியாக இருந்தால் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவாக இருக்கணும். அவர் போடக்கூடிய ரூட்டில், அவர் பயணம் பண்ணக்கூடிய பாதையில் அரசியல் முன்னெடுப்பு சரியாக செய்தால் மட்டும்தான் அவருடைய இலக்கு சரியாக அமையும். இல்லை அப்படின்னா தடுமாற்றத்தில் போய் முடியும், சிக்கலில் போய் முடியுங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னா தவெகவும் இணைந்திருந்தால், ஒருவேளை இணைந்திருந்தால் இருமுனை போட்டி, அதாவது மும்முனை போட்டி, திமுக ஒரு பக்கம், பாஜக அதிமுக தவெக, இன்னும் சொல்லப்போனால் பாமக தேமுதிக, இப்படி ஒரு மெகா கூட்டணி உருவாக்கி எல்லாருடைய மனக்கணக்கு என்ன, திமுகவை வீழ்த்தணும், திமுக வீட்டுக்கு அனுப்பணும், திமுக ஆட்சியை கவுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எதிரணியில் இருக்கக்கூடியவருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்போ எதிரணிகள் எல்லாம் பிரிந்து விலகி அவரவர்களுக்கு உண்டான ஒரு தனித்தனி பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அணியை வந்து, ஒரு பலமான அணியை வந்து, ஒரு பலமான கூட்டணி வந்து வீழ்த்துறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அப்போ தான் அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை நேற்று வந்து செய்தியாளர் மத்தியில் சொல்லும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓரணியில் நம்ம திரளலாம் வாங்கன்னு விஜய்க்கு மீண்டும் ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் பாஜகவிலிருந்து வாங்க, நம்ம ஒன்றா சேரலான்னு தவெக நினைக்குது. இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை புரிந்து கொண்டு தான் அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. திமுகவுடைய எதிரணியில திமுகவுடைய ஆட்சியை வீழ்த்தணும், அவர் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா அப்படியெல்லாம் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போ அவங்கெல்லாம் நம்ம ஒன்றாக இணையலாம் வாங்கன்னு ஒரு அழைப்பை வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறதுக்கு உண்டான காரணம் இதுதான். அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் ஒரு பக்கம் வருது. அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மோசம் பண்ண மாட்டார், எந்த விதத்திலையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், எந்த விதத்திலும் நெருக்கடி கொடுக்க மாட்டார். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை தான் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போகிறார் அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி உள்ளிட்டவர்களுடைய பெயரும் அடிபடுறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அதை சுதாரித்து கொண்டு உஷாராகி கொண்டு அமித்ஷா பாஜக கூட்டணியில் NDA கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், NDA கூட்டணியில் நம்ம அங்கம் வகிக்கிறோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் அமித்ஷா அவர்கள் அறிவிக்கக்கூடிய, அமித்ஷா அவர்கள் சொல்கிற விஷயத்தைப்படி நம்ம நடப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இங்கே ஒரு விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்ற போது கூட்டணியினுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமி, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமின்னு அமித்ஷா அவர்கள் அறிவிச்சார்ல. இப்போ அமித்ஷா சொன்னாலும் கரெக்டுங்க, அமித்ஷா சொல்கிறத கேட்குறேங்க அப்படின்னு சொல்கிறது எடப்பாடி பழனிசாமி ஏன் இவ்வளோ இறங்கி வந்திருக்கிறார்? கூட்டணி தலைமைங்கிறது யார்? எடப்பாடி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அப்போ தலைமைனா என்ன? அவர் தானே வழிநடத்தணும், அவர் தானே அந்த கூட்டணியை இயக்கணும், அவர் தானே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் எப்படி ஒன்றுபடுத்தணும், ஒருங்கிணைக்கணும், எப்படி வந்து சரியாமல் சிதறாமல் எப்படி அவர்களை கட்டி காக்கணுங்கிற தலைமை யாருக்கு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குது. அந்த அதிகாரத்தை, அந்த பவர் வந்து அமித்ஷா அவர்கள் அந்த கூட்டத்தில் அறிவிச்சிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியுடைய தலைமைன்னு. அப்படி இருக்கிற பொழுது ஏன் இப்படி ஒரேடியாக எடப்பாடி பழனிசாமி பல்ட்டி அடித்து அமித்ஷா சொல்றதை கேட்கணுங்க எல்லாரும் அப்படின்னு ஏன் சொன்னார்? அப்போ இதுக்கு உள்ள ஏதோ ஒரு அறிவிப்புகள், ஏதோ ஒரு ட்விஸ்ட்டுகள், ஏதோ ஒரு எதிர்ப்புகள், நெருக்கடிகள் உருவாகி கொண்டு இருக்கிறத எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்ட காரணத்தினால தான் நம்மெல்லாம் கூட்டணி தலைமை தாங்க, அது பேருக்கு தாங்க, பெயரளவில் தாங்க கூட்டணி தலைமை. அமித்ஷா சொல்கிறதாங்க நடக்கும், வேறு வழி இல்லைங்க, அவர் சொல் பேச்சே கேட்கலாங்க விடுங்க, வேறு வழி இல்லைங்கிற அளவில் இறங்கி வந்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு, ஒரு மன வருத்தம், மன குமுறலில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க. வேறு வழியே இல்லை. நாங்கள் பல ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் அதிமுகனுடைய ரத்தத்தின் ரத்தங்களாக, விசுவாசிகளாக எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து நாங்கள் அதிமுக சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்ட ஆளுங்க நாங்கள். எம்ஜிஆர் முகத்தை பார்த்து, ஜெயலலிதா முகத்தை பார்த்து ஓட்டு போட்ட ஆளுங்க நாங்கள். எப்படிங்க நாங்கள் வெளியே போக முடியும், மாற்றுக் கட்சிக்கு எப்படிங்க போக முடியும் அப்படின்னு அதிமுக தொண்டர்களுடைய மனக்குமுறல்கள் எடப்பாடி பழனிசாமி காதுகளில் கேட்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வைக்கிறாங்க. எப்படி சமாளிக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த அரசியல் முன்னெடுப்பில்? பாஜக அதிமுக கூட்டணியில் தவெக இணையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுமா? அமித்ஷா திட்டப்படி தவெகவை கொண்டு வருவதற்கும் பெரிய மாஸ்டர் பிளான் அமித்ஷா போடுறாங்க. ஆனால் திட்டவட்டமாக தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் திமுக எதிரி, பாஜக எதிரின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்படி இருக்கிற சூழலில் ஆனால் ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறார். வாங்க, இல்லை நான் வெளியே வரேங்கிற அளவில் ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா அதிமுகவை, அதாவது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகன்ற கட்சியை வந்து விஜய் அவர்கள் பெரிய அளவில் விமர்சனம் பண்ணவே இல்லை. அப்போ ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது. கடைசியில் பாஜக அதிமுக கூட்டணியில் விஜய் இணைவதற்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது பெரிய வாய்ப்பாக மாறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல அமித்ஷாவும் பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.